அன்பு நேயர்களே, நாம் இன்றும் மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தை காவி வந்திருக்கின்றோம். இலங்கையில் பல விடயங்கள் பேசு பொருளாக இருந்தாலும் தமிழ் ஊடக பரப்பில் சில விடயங்கள் வருவதில்லை, வருவது அரிதல்லவா? அவைகளை காவி வர வேண்டிய ஒரு பொறுப்பும் உங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பும் உங்களிடம் கொண்டு சேர்க்கும் பொறுப்பும் எம்மிடம் இருப்பதால் அவை குறித்து நாம் ஏராளமாக ஆராய வேண்டி இருக்கின்றது. அந்த வகையில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் மாமன்னர் மஹிந்தருக்கும் ஒரு ஒரு பணிப்பொரு ஒன்று போயிருக்கும் பார்த்திருப்பீர்கள். என்னது? அரசாங்க உத்தியோகபூர்வ உள்ள இல்லத்தை விட்டு மஹிந்தர் வெளியேற வேண்டும் என்று ஒரு உத்தரவை அனுரை அவர்கள் போட்டிருந்தார்கள். வாய்மொழிமான உத்தரவும் அது பெரும் சர்ச்சையாக மாறியிருந்ததையும் பார்த்திருப்பீர்கள். நான் வெளியேற மாட்டேன், எனக்கு நீதிமன்ற உத்தரவு கிடைக்க வேண்டும் என்றும் அவர் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார். எந்த போட்டி அது? இந்த நீதிமன்ற உத்தரவு ஒன்று கிடைக்கும், அதாவது நீதிமன்றம் எனக்கு கையில கடிதம் கொடுங்க, அதாவது நான் வெளியேறுமாறு ஜனாதிபதி செயலகமோ அல்லது பாதுகாப்பு அமைச்சர் ஏதோ ஒரு வகையிலே அமைச்சு அரசியல் ரீதியாக தனக்கு ஒரு கடிதம் மூலம் அழுத்தம் கிடைக்குமானால் நான் வெளியேறுகின்றேன், எனவே எனக்கு எழுத்து மூலமான கடிதத்தை கொடுங்கண்டு மஹிந்தர் தொடர்ந்து பேசி வந்திருந்தார். அதை ஜனாதிபதி அனுர அவர்கள் கொடுக்கவில்லை. அப்படி கொடுத்திருந்தால், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அப்படி கடிதம் ஒன்று கொடுக்க பார்த்திருந்தால் அந்த கடிதத்தை கொண்டு எஃப்ஆர் ஒன்று போட்டிருப்பார் மஹிந்தர். முப்பத்தி ஆறு, நாங்க அரசியல் அமைப்பு முப்பத்தி ஆறுங்கில் ரெண்டு, முப்பத்தி ஆறுங்கில் நான்கு நம்ம பார்ட் ஒன்ல சொல்லியிருக்கிறோம் இல்ல ஏற்கனவே உங்களுக்கு. இது பார்ட் டூக்குள்ள வருதுன்னு நினைக்கிறேன். இல்ல பார்ட் ஒன்னுல அங்க ஒன்னுக்கு தந்திக்கிறோம், ஆஹ் அங்க பாட்டுக்கும் தரலாம். பார்ட் டூ, பார்ட் த்ரீ. ஆமா, இது பார்ட் த்ரீல வரலாம் நாங்கள. அப்ப ஆக பார்ட் த்ரீல வருதுன்னா, ஆக உங்களுக்கு நாங்க என்ன சொல்ல வரோம் என்றால், மஹிந்தர் அடம் பிடித்திருந்தார் என்னை வெளியாக்குறதுக்கு நீங்க எழுத்து மூலம் கடிதம் தாங்கள் என்றால், அப்படி ஒரு எழுத்து மூல கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தால் அரசியல் கான்ஸ்டிடியூஷன் படி முப்பத்தி ஆறுங்க இரண்டு முப்பத்தி ஆறுங்கில் நான்கின் பிரகாரம் அவர் எஃப்ஆர் மனு ஒன்றை போட்டு அவர் வாழ்நாள் முழுவதும் வெளியேற முடியாத அளவுக்கு அவர் வேலை பார்த்திருப்பார். ஆனால் அதற்கு ஒரு இடத்தை அரசாங்கம் செய்யவில்லை. ஆனால் இப்பொழுது அரசாங்கம் இரண்டு விதமான அணுகுமுறைகளை செய்திருக்கின்றது. ஒன்று கெசட் நோட்டிபிகேஷன், வருத்தமான அறிவித்தல் மூலமாக இவர்களை வெளியாக்குவது. அடுத்தது நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மூலத்தையும் அவர் கொண்டு வரப்போகின்றார்கள். எனவே அரசாங்கம் ஒரு உறுதியான நிலைப்பாட்டின் மூலம் மஹிந்தரை அவரது அதாவது உத்தியோகபூர்வ உள்ளத்தை விட்டு வெளியேற்றுவதற்கான ஒரு இரண்டு நகர்வுகளை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. ஒன்று கெசட் வருத்தமான அறிவித்தல் மூலமாகவும், ஜனாதிபதி தன்னுடைய நிறைவேற்று அதிகார அதிகாரத்தின் மூலமாக ஒரு வருத்தமான அறிவித்தல் ஊடாகவும் நாடாளுமன்றத்தில் ஒரு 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 மசோதாவையும் கொண்டு வந்து செய்ய போகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மகி இது இதையெல்லாம் அறிந்த பிற்படுதான் இவர் நாமல் எம்பி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகனான நாமல் ராஜபக்ச எம்பி தெரிவித்திருக்கின்றார். தற்போது Mahinda Rajapaksa குறித்து உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக அல்லாமல் அரசியலமைப்பு உரிமைகளின் கீழ் தங்கியுள்ளார். இருப்பினும் எப்படி தங்கியிருக்க நாங்க சொன்னோம் இல்ல, முப்பத்தி ஆறு ரெண்டு முப்பத்தி ஆறு நான்கு என்ற அதிகாரத்தின் கீழ் அவர் தங்கியிருக்கின்றார். இதைத்தான் அவர் யூஸ் பண்ண பார்த்தார். அதற்கு டில்வின் சில்வா அதுக்கு இடம் வைக்கல, அழகான முறையில் செய்திருக்கின்றார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிய பிறகு அவர் இல்லத்தை விட்டு வெளியேறியாக வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச கூறியிருக்கின்றார். அப்ப ஆக நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அவரை வெளியேற்றுவதற்கான மிக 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 அதிகமான வாய்ப்பு இருக்குது. உடன் அவர் வெளியாகித்தான் ஆகணும். மெதமுலன வீடு, அதாவது மஹிந்தர் மெதமுலன வீடு ஒன்று இருக்குது காலியிலே, அதான் அவர் பிறந்து வளர்ந்த கிராமம். மெதமுலன வீடு கொழும்பில் உள்ள விஜயராம மாவத்தை வீட்டை விட மிக சிறந்தது என முன்னாள் ஜனாதிபதி ரா Mahinda Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். அப்ப இவ்வளவு நாளும் அடம் முடிச்சீங்க, நான் வெளியாக மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் என்ன வீட்டு கிளப்ப இயலாது, நீங்க எனக்கு கையில கடிதம் தாங்க அடம் முடிச்ச ஒருத்தர் இப்ப பார்லிமெண்ட்ல மசோதா கொண்டு வந்தது என்ன சொல்றீங்க? எனக்கு விஜயராம மாவட்டத்தை விட எனக்கு மெதமுலன வீடு நல்ல மனுஷன் சொல்ல. உண்மையிலே ஒரு கிராமத்து வாழ்க்கைக்கு உண்ட இறுதி காலத்துல போய் உட்காரலாமா இல்லையா? எதுக்கு இந்த கொழும்பு செவன் விஜயராம மாவட்டத்தில ஒரு பிஸியான ஏரியா, டஸ்ட் நிறைந்த ஏரியா, இயற்கை காற்றுடன் அழகான கடல் காத்துடன் வாழ வேண்டிய ஒரு மனுஷன் அடம் முடிச்சுக்கிட்டு மக்கள் வரி பணத்துல மாதாந்த வாடகை மாத்திரம் நாற்பத்தி ஆறு லட்சம் கொடுத்துக்கிட்டு தங்கிக்கிறீங்க உதவிகளா? முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை தற்போதைய அரசாங்கம் நீக்க முயற்சிக்கும் நிலையில் இது குறித்து பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது இவ்வாறு Mahinda Rajapaksa அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் அவர் கூறுகையில், இது தனக்கு பிரச்சனை அல்ல என்றும் தனக்கு கிடைத்த சலுகைகள் மக்களிடமிருந்து பெற்றவை என்றும் அதற்கு அப்பால் எதுவும் முக்கியம் அல்ல என்று சொல்றார். மக்கள் முக்கியம்னா நீ மக்களை கொண்டிருப்பியா? அந்த அருவத்துல கொண்டு வச்சு கொண்டிருப்பீங்களா? என்ன நடிப்பிடாராமா? மக்களின் நேசம் எங்களுடன் இருக்கும் வரை அவர்கள் எந்த சலுகைகளை நீக்கினாலும் பரவாயில்லை என்றும் ராஜபக்சே தெரிவித்திருக்கின்றார். மஹிந்தர் சொல்லுகின்றார். இந்த நடவடிக்கைகளை அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் நோக்கில் மேற்கொள்கிறது என்றும் Mahinda Rajapaksa அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசாங்கம் ஒருபோதும் அதை அப்படி செய்யல என்றால் வரிகளை குறைக்க பார்க்குது. ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது பதவி காலத்தில் எடுத்த தீவிரமான முடிவுகளுக்காக பிற்காலத்தில் ஆபத்துக்களை சந்திக்க நேரிடலாம் எனவும் சுட்டிக்காட்டிய நாமல், இதனால் இவர்களுக்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அவர் என்ன சொல்ல வாராண்டால், இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இப்படி சட்டத்தை நிறைவேற்றி ஏனைய பழைய ஆட்களை வெளியாக்கினாலும் கூட உங்களுக்கும் எதிர்காலத்து ஒரு பிரச்சனை வரும் என்று சொல்றார். என்ன கேட்டால் ஆஹ் அனுரகுமார திசநாயக்க அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வர என்றால் அவர் மக்கள் அவருக்கு கேடயமாக இருப்பார்கள். அவர் மக்களை காசை சுரண்டையும் இல்லை, மக்களை பணத்தை அவர் வீண்விரயம் செய்யவும் இல்லை. அதனால மக்களிடத்தில் அவருக்கான ஆதரவும் அன்பும் அதிகரிக்குமே ஒழிய நாமல் ராஜபக்ச சொல்லுவது போன்று அந்த ஒரு நிலைமை ஏற்பட வாய்ப்பு இல்லை என்றது நாங்கள் அடுத்து சொல்லுவோம். இது தற்போதைய ஜனாதிபதிக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் என்றும் ஒரே மாதிரியான விடயம் எனவும் நாமல் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இப்ப ஜனாதிபதி அனுரகுமார் அவர்கள் எடுத்துக்காருக்கின்ற இந்த மசோதா திட்டம் பின்னாளில் அனுரகுமாரி அவர்களுக்கும் அந்த பாதகத்தை ஏற்படுத்தும் சொல்ல அதான் நாம மீண்டும் மீண்டும் மேலதிகமாக நாங்க சொல்கின்றோம். அனுரகுமாரி அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர மக்கள் கேடயமாக நிற்பார்கள். எதிர்கட்சிகள் வைத்தறிச்சலில் ஈடுபட்டு அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. மனசாட்சி உள்ள மக்களாக அனுரகுமார திசநாயக்க அவர்களை ஒவ்வொரு சிங்கள மகனும் காப்பாற்ற துடிப்பான் என்று நான் பார்க்கின்றேன். எதிர்காலம் அதற்கான விடையும் கொடுக்கும் என்றும் நாங்கள் சொல்கின்றோம். இது தற்போதைய ஜனாதிபதிக்கு முன்னாள் ஜனாதிபதிக்கும் பொருந்தும் ஒரு விடயமாகவும் அவர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றார். தற்போதைய ஜனாதிபதி பதவியை விட்டு வெளியேற பிறகு பாதாள உலக கும்பலின் ஆபத்தை எவ்வாறு கையாளுவார் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதாவது இந்த பாதாள லோக கொசுக்கெல்லாம் இப்ப புதிய ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கிறார்ல, நாளைக்கு இவரு ஜனாதிபதியா இல்லாம போனால் என்ன நடக்கும்னு ஒரு எச்சரிக்கை சொல்றார். நாளைக்கு ஜனாதிபதி அல்ல, அடுத்த ஆட்சி ஜேவிபி ஆட்சி, ஆறு ஜனாதிபதி என்பதை நாம் இப்ப சொல்ல தெரியாது. நாமல் ராஜபக்ச தம்பி அடுத்த முறையும் ஜேவிபி தான் ஆளப்போகுது அடுத்த அஞ்சு ஆண்டுக்கும். அதுக்குள்ள யாரு இருக்காங்க யார் வாராங்க ஜேவிபின்னு அது தெரியாது. அதனால் அந்த பிரச்சனை இருக்காது நாமல் தம்பி, நீங்க உங்களை பாதுகாத்துக்கிட்டா போதும். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு அவர்கள் பதவி காலத்தில் தீர்மானங்களை மேற்கொள்வதை எளிதாக்குவதாக அரசியல் அமைப்பால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் நீக்குவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலை மீள பெறுவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் இன்னும் ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் வாகனம், உத்தியோகபூர்வ இல்லம், தனிப்பட்ட பணியாளருக்கான கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சலுகைகளை ரத்து செய்யும் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் இந்த வாரமே வெளியிட்டிருந்தார்.
எனினும் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் அரசியல் அமைப்பின் விதிமுறைகளுக்கு முரணானது என்று சட்ட வல்லுநர்கள் அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றனர். மேலும் அந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் சென்றால் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டுக்கு எதிராக தீர்மானம் ஒன்றை நீதித்துறை மேற்கொள்ளலாம் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் காரணமாக குறித்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறும் விடயம் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு கருத்து நிலவி வருகின்றது. அதாவது இவங்க அதாவது நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அரசியல் அமைப்பின் முப்பத்தி ஆறுங்கில் ரெண்டு முப்பத்தி ஆறுங்கில் நாலு என்ற அடிப்படை உரிமைகளின் பிரகாரம் கெசட் நோட்டிபிகேஷன் செல்லுபடி ஆகாது. அது சட்டத்தின் பிரகாரம் அது வலுவிழக்கும். ஆனால் ஒரு மசோதா கொண்டு வந்து திருத்தம் கொண்டு வந்தால் லேசா முடியும். நீங்க தான் கையில வெண்ணெய் வச்சுட்டு ஏன் நெய்க்கு அலைகிறீங்க? எனவே அரசாங்கம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதா நூத்தி ஐம்பத்தி ஏழு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனம் வச்சு கொண்டிருக்கிறாங்க. அதனால அவங்க ஒரு மசோதா ஒன்றை போட்டு கொண்டு வந்தால் இந்த முப்பத்தி ஆறுங்கள் ரெண்டு முப்பத்தி ஆறுங்கள் நான்கும் அடிபட்டு போகும். அப்ப அதுக்கு ஒரு அவசரமாக அவசியமாக ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் தேவையில்லை என்று நாங்கள் அழகாக தெளிவாக சொல்ல முடியும். எனினும் குறித்த வர்த்தமான அறிவித்தல் அரசியல் அமைப்பின் விதிமுறைகளுக்கு முரணான என்று சொல்லப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலை மீள பெறுவது தொடர்பில் அரசாங்கம் தொடர்ந்து சில சட்ட நிபுணர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலின் விதிகளுக்கு முரணானது என்று சொல்லப்பட்டாலும் அரசாங்கம் ஒரு மசோதாவை கொண்டு வந்து மிக விரைவில் அரங்கேறுவதற்கான ஒரு வழிவகைகளை செய்கின்றது. அதைத்தான் அவர்களும் செய்ய போகின்றார்கள். ஏனெனில் அரசாங்கம் இந்த மக்களின் வரிப்பணத்தை வீண்விரயம் செய்யப்படுவதை ஒருபோதும் விரும்பவில்லை. ஏனெனில் ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் மேடைகளில் சொன்ன விடயம் என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக இந்த முன்னாள் ஜனாதி ஜனாதிபதிகளுக்கான கண்கட்டு போன இல்லாட்டி கண்ணை மூடிய இந்த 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 மிகவும் மோசமான ஆடம்பர வாழ்க்கை திட்டங்களை நாங்கள் ஒழிப்போம் என்று அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஒழிக்கப்பட்டிருக்குது, ஒழிக்கணும். இப்ப பாருங்க, மஹிந்தருக்கு விஜயராம, ஏன் அவருக்கு விஜயராமாத்தை அவருக்கு பத்திரமலை சைட்ல கொண்டு கொடுங்களேன். கொழும்பு செவன் தலை we VIP இறங்கலாம் நீங்க இருக்கணுமா? பத்திரமலையை கொண்டு வாங்க, மொரட்டு பக்க பக்கம் கொண்டு வாங்க, தெஹிவல தான் அவுட் ஆஃப் கலம் சிட்டி கொண்டு போங்க, ஜாயல வெத்தலை பக்கம் அதான் போலீஸ் பந்தோபஸ்து எல்லாம் கொடுக்குறீங்க. கட்டாய பக்கம் கொண்டு கொடுங்க. கொழும்புக்குள்ளான பேர் உட்காரணும் என்ன தீர்மானம் ஒன்று இருக்கா? இதையெல்லாம் அரசாங்கம் கதைச்சிருக்குது. எனவேதான் எதிர்வரும் காலங்கள்ல ஐந்து ஜனாதிபதி மற்றும் ஹேம பிரேமதாச அவருக்கும் சேர்த்து இவங்களோட பென்ஷன் காசை தவிர உங்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்கறதுக்கு அரசாங்கம் தயாரா இல்லை. ஏன்னா எல்லாரும் பணக்காராக்கள் தானே. இப்ப பாருங்க, புலனறுவையிலே புலனறுவையில மைத்திரிபாலைக்கு பெரிய பங்களா வீடும் இருந்து ஒரு தனிக்கார ஆபீஸ் ஒன்று பெரிய ஒரு பங்களா நியூ டவுன் ஏரியாவில் இயங்குது. நான் போயிருக்கிறேன், அவரை ஆபீஸுக்கு நான் போயிருக்கிறேன் அவர் ஆட்சி காலத்திலே. அங்க போன உடனே அவருக்குண்ட ஒரு ஆபீஸ் ஒன்று இன்னும் இயங்கும்னு நான் நினைக்கிறேன். அப்ப ஆக இங்க ஒருத்தரும் ஏழை பாழை அல்ல, எல்லோரும் சாதாரண விதானையா இருந்துதான் போல சொத்து சேர்த்தன்னு சொன்னால் மத்தாக்களை பத்தி சொல்லியா வேணும். சந்திரிக்கா அம்மா மட்டும்தான் பரம்பரையா பணக்காரி அம்மா. ஏனென்றால் அப்பா அம்மா பிரதமர்கள். எனவே அவங்க பரம்பரை பரம்பரை சொத்துடன் வந்தவ, அவக்கு இது தேவையும் இல்லை. அவ பெருசா இதுல ஈடுபட போகையும் இல்லை. ஏன்னா அவ கிளம்பு செவன்ல அவக்கு ரோஸ்மீட் பிளேஸ்ல வீடு இருக்கு போல அவக்கு எல்லாம் அது ரெண்டுல உண்டு இருக்கு. அப்ப அதனால அவக்கு அந்த பிரச்சனை இல்லை. இந்த பஞ்ச பிராணிகளுக்கு மட்டும்தான் வந்தால் அந்த இந்த ஊழல்கள்ல ஊரையும் பொதுமக்கள் வரி பணத்துல வாழ்ந்து அனுபவித்த வாயும் மகரும் இதுங்களுக்கு விட்டு கொடுக்குது இல்லை. அதனாலதான் நீதிமன்றம் போறாங்களாம். அதாவது அந்த அணிசேரா நாடுகள் இருக்கிற அலு ஆபீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம். சாக் மாநாட்டு ஹெட் ஆபீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம். முன்னாள் ஜனாதிபதிக்கான சலுகைகளை அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் ஒழிக்க போகின்றது, ஒழித்து விட்டது. அதனால் எங்களுக்கு நீதி வேணும் என்று கூக்குரலிடுறாங்க. ஏன்னா அவங்க ஏழை பாலை தானே, வாழ வழியில்லாத ஆக்கள் தானே. அட பாவிகளா, பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுகளை கொண்டு அமுக்கி அமுக்கி வச்சுக்க நாங்க பார்ட் த்ரீ வரையும் தந்திருக்கிறோம். எனவே இந்த அரசாங்கத்தில உங்களோட செல்லங்காரனவா எடுபடாது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார அவர்கள் இருக்கும் வரைக்கும் இவங்கிட்ட இந்த செல்லங்காரனாவுக்கு ஒரு காலமும் இடம் கொடுக்க மாட்டார் என்பதையும் அடுத்து உறுதியாக சொல்கின்றேன். ஏனெனில் ஆஹ் இப்பொழுது டில்வின் சில்வா அவர்கள் மிக அதிகமாக அடுத்த ஆட்சிக்கான நகர்வுகளை செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்த ஆட்சிக்கான ஆஹ் முன்னோட்டமாக அல்லது முன் நகர்வுகளாக அல்லது முன் நடவடிக்கைகளாக பலவிதமான நடவடிக்கைகளை டில்வின் சில்வா தனியாக உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சு பிரபல ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவர்களை அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். அவர்களூடாக ஏகப்பட்ட விடயங்களை அவர் உள்வாங்கி அதன் நிமித்தமாக பல பல நகர்வுகளை அவர் செய்ய போகின்றார். மிக விரைவில் நாம் அது குறித்தான உள்வீட்டு ரகசியங்களையும் அரம்பு அரங்கேற்றப் போகின்றோம். இன்னும் ஒரு மிக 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 முக்கியமான செய்தியுடன் மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.